Hi friends, good evening, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? நான் வந்து சாப்பிட்டாச்சு, எல்லாம் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. நான் வந்து கடைக்கு போயிட்டு வந்தேன். இப்போ கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வரும்போது அங்கே வண்டியில் வந்து இந்த மாதிரி ஜாடிங்க வச்சுட்டு இருந்தாங்க. நான் ஏற்கனவே 4 ஜாடி வாங்கிட்டு வந்திருக்கேன். சரி, இப்போ இது பார்த்தவும் இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு, அதனால் வாங்கிட்டு வந்தேன். வாங்க பார்க்கலாம். பாருங்களேன், நல்லா இருக்குல்ல? எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிச்சு. எனக்கு ப்ளூ ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், இது வந்து ரெண்டும் வந்து 180 ரூபா சொன்னாங்க. அவ்வளோலாம் தர முடியாதுன்னு சொல்லிட்டு 110 ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பரவாயில்லையா? விலை இல்லைன்னு ஜாஸ்தியாக வாங்கிட்டேன்னா என்னமோ. நேற்று பார்க்கவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அதனால் வாங்கிட்டு வந்துட்டேன். இதில் என்ன போட்டு வைக்க போகிறேன்னா, ஒன்றுத்தில் வந்து டீ தூள் போட்டு வைக்க போகிறேன், ஒன்றுத்தில் சுகர் போட்டு வச்சுக்க போகிறேன். மற்றது எல்லாமே போட்டு வச்சுட்டேன். அதனால் சரி, இருந்தாலும் எனக்கு இது பிடிச்சிருந்துச்சின்னு வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ அதில் அங்கே ஸ்டவ்வுக்கு பக்கத்துலேயே டீ தூளும் சுகரும் போட்டு வச்சுக்கலான்னு ஐடியா பண்ணியிருக்கேன். எப்படி இது இப்போ அது போட்டு வைக்கலாமா இல்லை வேறு எதாவது போட்டு வைக்கலாமான்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதான்னு சொல்லுங்கள். அப்படியே என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நிறைய பொருள் வாங்கணும், வாங்கிட்டே இருக்கணுமோன்னு தோணும். ஆனால் இருந்தாலும் சரி, சின்ன பொருள் தானே வாங்கிக்கலாம், ஆசையாக இருக்குது அப்படின்ட்டு வாங்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.